தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததாக தாருல் உலூம் சஆதத்து தாரைன் அரபிக் கல்லூரி முதல்வர் மௌலானா காரி முஃப்தி பி முகமது பிலால் தாவூதி எம்எஸ்சி பிஎட் ஹஸ்ரத் அவர்கள் கடமை உணர்வை தான் எதிர்பார்க்கிறார்கள் என்று தன்னுடைய கருத்தை வைக்க வைக்கிறார்.
الحمد لله الحمد لله الذي ليس كمثله شيء وهو السميع البصير المتعالي عن الشريك والصبيح والبديل والنذير. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. وقال رسول الله صلى الله عليه وسلم: وما بال أقوام لا يتعلمون من جيرانهم ولا يتفقهون أو لأعاجلنهم بالعقوبة في دار الدنيا، أو كما قال صلى الله تعالى عليه وسلم. வருகை புரிந்திருக்கிற எல்லோருக்கும் ஆரம்பமாக சலாத்தை ஏற்றி வைத்து உடனடியாக என்னுடைய வார்த்தைகளுக்குள்ளாக நுழைந்து விடுகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
காலையிலேயே நாசிர் கிபிலா ஹஜரத் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், எனக்கு பைனல் ஹௌஃபி வல் ரஜா என்றார்கள். நான் மீண்டும் அந்த வார்த்தையை மீட்டெடுத்து சொல்கிறேன். ஹஜரத் அதற்கு வேறு காரணம் சொன்னார்கள், நான் அதற்கு வேறு காரணம் சொல்கிறேன். நானும் பைனல் ஹௌஃபி வல் ரஜாயில் நிற்கிறேன். ஹஜரத்திற்கு வேறு காரணம், எனக்கு ஒரு காரணம். பைனல் ஹௌஃப் என்னண்டா, நீண்ட அனுபவம் உள்ள உலமாக்கள் அமர்ந்திருக்கிற சபையில் அனுபவம் சார்ந்து கடமையுணர்வோடு பேசினால் நன்றாக இருக்கும் என்ற பயம் இருக்கிறது, கூடுதலாக பேசிவிடுவோம் என்று ரஜா இருக்கிறது. இந்த கடமை உணர்வோடு நான் செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி எனக்கு இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காண்டு ரஜாவும் வைத்து என்னுடைய வார்த்தைகளை நான் தொடங்க ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நிறைய உலமாக்களிடத்தில் எல்லாரும் எதிர்பார்ப்பது, எந்த துறை மாத்திரம் இல்லை, அது எல்லா துறைகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அம்சம் கடமை உணர்வு. கடமை எல்லாரிடத்திலும் இருக்குது, அது உணர்வோடு இருக்கிறதான்றது தான் ஒரு கேள்வி அங்க தொக்கி நிற்கிறது. கடமை இருக்கு, அது உணர்வோடு இருக்கிறதா? கடமை இல்லைண்டா மடமைன்னு சொல்லி நம்முடைய உடமையோடு நம்மளை வெளியே அனுப்பிடுவாங்க. கடமை எல்லோரிடத்திலும் இருக்கிறது, அது உணர்வோடு இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. உணர்வில்லாமல் செய்யப்படுகின்ற எதுவானாலும் அதற்கு பெறுவதாக பலனில்லை. அது பெறுவதாக பெறுவதாக என்ன சொல்லல, அங்கீகரிக்கப்படுறதில்லை. அந்த கடமைக்கு ஒரு உணர்வு வேண்டும். ஒரு மஸ்லியோட இமாமாக இருக்கிறார், அவர் என்ன யோசித்துக் கொள்றார்? தனக்கு தானே, யாரும் குறை சொல்வதாக எண்ணிக்கொள்ள வேண்டாம், தல்கீர் என்ற அடிப்படையில் சில வார்த்தைகளை முன்வைக்கிறேன், அவ்வளவுதானே தவிர யாரையும் குறை பேச வேண்டிய எண்ணம் இல்லை அல்லாஹ்விற்கு பயந்து. தல்கீர் என்ற அடிப்படையில் ஒரு பள்ளியினுடைய இமாம் நினைத்துக் கொள்கிறார், நான் முசல்லாவிற்கு வருகிறேன், முசல்லாவில் காமத்து சொல்லும் போது இமாம் இருக்கிறார், தொழுது முடித்த உடனே இவர் பறந்துடுறார், முசல்லாவை மூடனே திரும்ப பார்த்தா இமாம காணும்.
கடமை இருக்கிறது, ஆனால் உணர்வில்லை. நம்முடைய நீண்ட உலமாக்கள் சொல்வார்கள், தாவூதியாவுடைய நீண்ட பாணி, அதற்கு முன்னால் இருந்த அபூசோதர் ரஹ்மத்துல்லாஹி அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு ஆலிம் எல்லோருக்கும் முன்பு வர வேண்டும், கடைசியாக செல்ல வேண்டும். இந்த காலத்தில் எல்லோருக்கும் முன்பு வரவில்லை என்றாலும் குறைந்தது பாங்கு சொல்லியாச்சு வர வேண்டும், குறைந்தது பாங்கு சொல்லியாச்சு வர வேண்டும். குறிப்பாக ஜவாஹிர் அபூசோத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற கிதாபில அல்லாமா சைஃபுதீன் ரஷாதி ஹஜ்ரத் அவங்க ஒரு கிஸ்ஸாவை நக்கல் செய்வாங்க, உண்மையாக நடந்த சம்பவத்தை. ஜவாஹிர் அபூசூத் உருதுல வந்திருக்கு, தமிழ்ல இன்னும் வரல, படித்தவர்களுக்கு தெரியும். அல்லாமா அபூசூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை பத்தி அல்லாமா சைஃபுதீன் சாப் அவங்க எழுதியிருப்பாங்க, நவ்வரல்லாஹு மராகிதஹும் வ பர்ரதல்லாஹு மலாஜிஅஹும். அவங்க எழுதியிருப்பாங்க, கே பாக்கவி வேலூரி என்ற ஒரு ஆசிரியர் தன்னுடைய பணிக்கு இருந்த மதரசாவில் பணி செய்து கொண்டிருந்தார்கள். காலையில ஹஜ்ரத் அவங்க சீக்கிரமே வந்துருவாங்க. பாடம் ஒன்பது மணிக்கு, ஒன்பது பத்து சரியான மழை வரும் வழியில சகதி, சகதியின் காரணமாக ஒரு பத்து நிமிடம் தாமதமாக வருகிறார்கள். வாயில் நின்று கொண்டிருக்கிறார்கள் அபூசூத் ரஹ்மத்துல்லாஹி. கேட்டாங்க, ஹஜ்ரத் என்னாச்சுண்டு? இல்ல ஹஜ்ரத் மழை பெஞ்சிச்சு, எல்லாம் தண்ணியா இருக்குது, கடந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிருச்சு. அட்டண்டன்ஸ்ல எப்பயும் கையெழுத்து மாடி ஒன்பதுன்னு கையெழுத்துட்டு இருந்தாங்க. அது வாங்கணும்னு ஹஜ்ரத் கூப்பிட்டு விட்டாங்க. சொன்னாங்க, ஹஜ்ரத் என்ன இது ஒன்பது பத்துக்கு தான் நீங்க வந்தீங்க, ஒன்பது மணின்னு கையெழுத்து போட்டிருக்கிறீங்களே. இல்ல ஹஜ்ரத், பாடம் முடிஞ்சு அஞ்சு பத்து வரைக்கும் நான் பாடத்தை எடுத்து டாலி பண்ணிப்பேன், உங்களை யாரும் முன்னாலும் எடுக்க சொல்லவில்லை, அதே நேரத்தில் மாணவனுடைய பின்னாலும் எடுக்க சொல்லவில்லை. குறித்த நேரத்தில் நீங்கள் வருவது உங்களுடைய கடமை, அதை செய்ய தவறினால் அது உங்களுடைய உணர்வற்ற வேலை என்பதாக சொல்லி காட்டினார்கள். இது அல்லாமா சைஃபுதீன் ஹஜ்ரத் அவங்க ஜவாஹிர் அபூசூதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆ கண்ணியத்திற்குரிய முதலிசாக இருக்கலாம், இமாமாக இருக்கலாம், பல துறைகள் சார்ந்த ஆலிம்கள் பழகி பெருகி பல இடங்களில் பொறுப்பு வகிக்கலாம். தேவை இன்றைக்கு கடமை, அது உணர்வோடு தேவைய கடமை, உணர்வோடு கூடிய கடமை. அபுல் ஹசன் நதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க உலமாக்கள் மக்களோடு இன்றைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. அவர் இமாம் ஆண்டு ஊருக்கே தெரியாது, சும்மா வருவாரு, தொலை வைப்பாரு, போவாரு, பெருசா யார்கிட்டையும் பேச மாட்டாரு, அவர் பாட்டுக்கு இருப்பாரு. அபுல் ஹசன் நதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, மக்களோடு தொடர்பு உலமாக்களுக்கு இருக்க வேண்டியது அவசியம், அது கடமை உணர்வை வெளிப்படுத்துவது. அப்பதான் எல்லாரும் எந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு அவருக்கு தெரியும். யார் என்னுடைய மஹல்லால இன்றைக்கு தெரிய கேள்வி, அவர் பள்ளிக்கு இமாமா மஹல்லா அவருக்கு இமாமா? இன்றைக்கு நிறைய பள்ளிவாசலுடைய இமாம்கள் இருக்கிறார்கள் பிஹம்தில்லாஹி தஆலா. ஆனால் சமுதாயத்திற்கு இங்கு தேவை பள்ளியினுடைய இமாம் இல்ல, மெஹல்லாவினுடைய இமாம். ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவிற்கும் இல்ல வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பள்ளியினுடைய இமாம் அவர் தொலை வைக்கிறார், நிக்கா மஜ்லிஸில் கலந்து கொள்கிறார், ஜனாசா தொழுகை நடத்துகிறார்கள், பல்வேறு சபைகளை அலங்கரிக்கிறார், போதும்.
ஆனால் ஒரு மஹல்லாவினுடைய இமாம் அப்படி இருக்க முடியாது. அவர் மஹல்லாவுடைய சுகதுக்கங்களை பங்கு கொள்ள வேண்டும். மஹல்லாவுடைய நபர்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். எத்தனை நபர்கள் இருக்கிறார் என்று தெரிய வேண்டும். எத்தனை வாலிபர்கள் இருக்கிறார்கள், வாலிபர்கள் என்ன கொள்கையில் இருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு எப்படி எந்த நேரத்தில் பழகுகிறார்கள். குறிப்பாக இந்த காலகட்டத்தினுடைய உலமாக்களுக்கு தேவை, இன்றைக்கு வாலிபர்கள் எந்த இயக்கங்களில் பயணிக்கிறார்கள், சமூக ஊடகங்களில் எப்படி பயணிக்கிறார்கள் என்பதையெல்லாம் கூட உலமாக்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, உலமாக்கள் என்பது பல தரத்திலானவர்கள், பல்வேறு இடங்களில் பல்கி பெருகி தங்களுடைய வேலைகளை செய்யக்கூடியவர்கள். எல்லா இடத்திலும் அவர்களுக்கு என்ன வேண்டும்? அவர்கள் தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தி தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். கடமை செய்வது கடமையை செய்வதில்லை என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் அதில் உணர்வில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. தத்கிரத்துல் ஹுஃபாதுல அல்லாமா தஹிபி ரஹ்மத்துல்லாஹி ஒரு சம்பவத்தை நக்கல் செய்வாங்க. இமாமுனா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடம் படிக்க ஐயாயிரம் மாணவர்கள், ஐயாயிரம் மாணவர்கள் ஐநூறு நபர்கள் மாத்திரமே பேனாவும் வர கலமும் வரக்கோட வந்திருக்கிறாங்க. பேனாவும் பேப்பரோட. மிட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கிறார்கள். அந்த ஐநூறு நபர்கள் இமாம் மாலிக்கினுடைய பாடத்தை கவனிக்க வந்தார்கள் என்றால், அந்த நாலாயிரத்தி ஐநூறு நபர்கள் இமாம் மாலிக்கினுடைய நடை, இமாம் மாலிக்கினுடைய உடை, இமாம் மாலிக் குளிப்பது, அமர்வது, பேசுவது இல்லை இல்லை, வேறு வார்த்தைகளில் இமாம் மாலிக்கினுடைய வாழ்க்கையை பார்க்க வந்திருக்கிறார்கள். ஐநூறு நபர்கள் வார்த்தையை பார்க்க வந்தவர்கள், நாலாயிரத்தி ஐநூறு பேர் வாழ்க்கையை பார்க்க வந்தவர்கள். இன்றைக்கு மெஹல்லாவில் இமாமனுடைய பேச்சு ஐநூறு நபர்கள் கேட்கிறார் என்றால் இமாமை இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் பார்க்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை ஒரு பாடம். அது தேவை இன்றைக்கு காலத்தில் உலமாக்களுக்கு. நீண்ட கேள்வி, அது இன்றைக்கு இருக்கிறதா என்பதுதான். நீண்ட கேள்வி, அது இன்றைக்கு இருக்கிறதா என்பதுதான். நீண்ட நேரம் இல்லை, நான் நிறைவுக்கு வர வேண்டும். இன்றைக்கு உலமாக்கள் அவங்களுடைய பேச்சு பெரிய ஆதாரம். ஒரு மிம்பரில் நின்று ஒரு இமாம் பேசினால் அன்றைக்கு மஹல்லாவினுடைய வேத வாக்கு அது. மாற்று கருத்து இல்லை, மாற்று கருத்து இல்லை, யாருக்கும் இரண்டாம் கருத்து இருக்க வாய்ப்பும் இல்லை. ஆனால் முப்பது நிமிஷம் தானே பேசிடலாம். இல்லைங்க, உங்களுக்கு முப்பது நிமிஷம், அஞ்சு பேருடைய முப்பது நிமிஷம் என்னங்க ஆச்சு? பத்து பேருடைய முப்பது முப்பது நிமிஷம் அஞ்சு மணி நேரம், இருபது பேருடைய முப்பது நிமிஷம் பத்து மணி நேரம். மக்களுடைய ஐந்து மணி நேரங்களை வீணாக்கிறீர்கள், பத்து மணி நேரத்தை வீணாக்குறீங்க. மக்கள் தங்களுடைய நேரங்களை அமானிதமாக எடுத்து நம்மிடம் வந்து அமர்கிறார்கள். அவர்களுக்கு தீனுடைய செய்திகளை, தீன் சார்ந்த எல்லாவற்றிலும் அவர்களுக்கு நாம் வழிகாட்ட வேண்டும். நான் நிறைவுக்கு வருவேன். கடமை உணர்வு சார்ந்து நிறைய பேச வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தீர்க்கதரிசி, முஹம்மது ரசூலுல்லாஹ் நீங்க வெறும் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தீர்க்கதரிசியாக பார்த்து கடந்தால் அங்கே அந்த செய்தி மாத்திரம் கிடைக்கும்.
ஆனால் பெருமானார் என்ற ஆசிரியர், பெருமானார் என்ற வழிகாட்டி, பெருமானார் என்ற சமூக தலைவர், அரசியல் தலைவர், ஆன்மீக தலைவர், வழிகாட்டி, ஆசிரியர், எல்லாத்தையும் அரவணைக்கிற சமதலைவர், ஆளுமைப்பாளர் என்ற எல்லா பண்புகளும் கலந்திருக்கிற பெருமானாரிடத்தில் எல்லாவற்றிலும் இருந்த நிதர்சனமான நீக்கமற கோடிட்டு காட்ட வேண்டிய அடிப்படையில்லாமல் வாழ்ந்த ஒரு கோடிட்டு ஆழமாக அழுத்தமாக பதிந்து வைத்திருக்கிற ஒரு தன்மை உணர்வோடு எல்லா வேலையும் செய்தார்கள். தான் எடுத்த பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுவதுமாக தன்னை ஈடுபடுத்தினார்கள். இறுதியாக உமர் ஃபாரூக் ஹஜ்ரத் குறித்து ஒரு செய்தி சொல்லி நிறைவுக்கு வருவேன். நாங்கள் பட்டம் வாங்கக்கூடிய கடைசி ஆண்டு, ஏறக்குறைய அடுத்த ஆண்டு ஹஜ்ரத் அவர்கள் ஹயாத்தாக இல்லை. ஹஜ்ரத் அவர்களிடத்தில் பைலாவி ஷெரீப் அந்த ஆண்டு தான் ஹஜ்ரத் ஏறக்குறைய இருபத்தைந்து முப்பது நாட்களுக்கு மேல இடையிடையே நிறைய மருத்துவமனையில் அனுமதித்திருந்தார் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். பாடம் முடிஞ்சு நாளைக்கு ஒரு நாள் கேப் இருக்கு, நாளைக்கு மூலாண்டு பரீட்சை. பாடத்துடைய கடைசி நாள் வருகிறார்கள். நான்கு பக்கம் பாக்கி இருக்கு. நான்கு பக்கம் கேட்டு எவ்வளவு நிசாப் இன்னும் நாலு பக்கம் இருக்கு. ஹஜ்ரத் சொன்ன வார்த்தை, நிசாப் இன்னும் நாலு பக்கம் இருக்கு. ஐம்பது ஆண்டுகள் கடந்து தரிசனம் நடத்தியவர்கள் சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த நான்கு பக்கத்தை இப்படி மிச்சம் வச்சதே இல்லை நிசாபுல. உங்களுடைய ஹக்குகள்ல ஏதாவது குறை செஞ்சிருந்தா அல்லாஹிற்காக வேண்டி என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று பேசியவர்கள் ஷேகுனா உமர் ஃபாரூக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். என்ன ஒரு கடமையுணர்வு! கண்களில் ததும்ப ததும்ப கண்ணீர் பொழிகிறது. வார்த்தை தழுதலுக்க கம்பீரத்திற்கு சொந்தக்காரர்கள். எல்லோருக்கும் பழக்கமாக ஹஜ்ரத்திற்கு வேறு வார்த்தையோடு கூப்பிடுவார்கள் சிஎம் என்று. கம்பீரத்துக்கே சொந்தக்காரர்கள். நான் தழுதலுக்க வார்த்தை ததும்ப கண்களில் இருந்து கண்ணீர் வெதும்ப கண்ணீர் வடித்துக் கொண்டே சொல்கிறார்கள், அல்லாஹ்விற்கு இந்த விஷயத்தில் அல்லாஹ் என்னை கேள்வி கேட்டுருவானான்னு பயமா இருக்குண்டு. ஒரு மதரசாவினுடைய தள்ளாடுற காலத்தில் ஏழு மணிக்கு ஹஜ்ரத் மதரசால இருப்பாங்க. தாவூதி உலமாக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒன்பது மணிக்கு பாடம்னா ஏழு மணிக்கு வருவாங்க. முடிப்பேன் இன்ஷா அல்லாஹ். தரிசில் இருக்கக்கூடிய உலமாக்களுக்கு இன்றைக்கு நீண்ட கேள்வி, முத்தாலா இல்லாமல் வருகிறார்கள் என்பதாக. ஹஜரத் இடத்துல நானே கேட்டிருக்கிறேன், ஹஜரத் நீங்க பைதாவி எத்தனை வருஷமா எடுக்கிறீங்க? சுமார் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமா எடுக்கிறேன்ப்பா. அப்புறம் அது டெய்லி ஏழு மணிக்கு நீங்க வந்து அந்த பூத கண்ணாடியை வச்சு லைட்டை போட்டு உங்களை கண்களை சிரமப்படுத்தி நீங்க பாடம் பார்க்கறீங்க. பாடம் பார்க்காம நடக்கிறது என்னை பொறுத்தவரை நான் மாணவருக்கு செய்கிற அநியாயம் என்றார்கள். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய ஆன்மீக ஆசான், நம்முடைய வழிகாட்டி ஷேகுனா உமர் ஃபாரூக் ஹஜ்ரத்துடைய வாழ்க்கை நமக்கான நீண்ட பாடம். நான் முடிப்பேன். இங்கிலீஷுடைய மிக பிரபல்யமான மார்டின் லிங்ஸ் முஹம்மது ரசூலுல்லாஹ் குறித்து சொன்ன ஒரு வார்த்தை, His life demonstrates a deep commitment to his mission. பெருமானார் இடத்துல பல கோணங்கள் காணப்பட்டிருந்தாலும் his deep commitment என்று சொல்லக்கூடிய கடமுணர் கடமை உணர்வு தான் அவர் நீக்கமற வரலாற்றில் வெளிப்படுத்துவதற்கு காரணம் என்று முடிப்பார் மார்டின் கிங். அதே வார்த்தைகளை சொல்லி உலமாக்களுக்கு தேவை கடமை உணர்வு என்று கூறி வார்த்தைகளுக்கு வார்த்தைகளை முடித்து வாய்ப்புக்கு நன்றி கூடி விரைவு பெறுவேன். வனாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.